நீங்கள் நினச்சதை அடையணும்னு விரும்புகிறீங்களா? அப்போ இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு சில ஆசைகள் இருக்கும். இப்போ என்ன கேட்டால் நல்லா ஷாப்பிங் பண்ணணும்ப்பா, பசங்களை கேட்டால் ஒரு லடாக் டூர் போயிட்டு வரணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அலாவுதீன் படம் பார்த்துருக்கோம் நம்ம. அதில் ஒரு ஜீனி இருக்கும். அந்த ஜீனி எதை கேட்டாலும் தரும். இதை மாதிரி பார்க்குறப்ப நமக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஜீனி இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்மள பல பேர் ஏங்கி இருப்போம். அடா, அப்படி ஒரு ஜீனி இருக்குங்க. இதை பற்றி தான் ஜேம்ஸ் ஆர்த்தர் ரே சீக்ரெட் புக்கில் அழகாக ஒன்று சொல்லியிருக்காரு. ஜேம்ஸ் ஆர்த்தர் ரே இவர் ஒரு American businessman and motivation speaker. இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன பேசுகிறீங்க, என்ன உணர்றீங்க, அதை வச்சு தான் இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு தேவையானதை தருது. நமக்கு தேவையில்லாததெல்லாம் நடக்குதே, இதுக்கும் நான் தான் காரணமான்னு கேட்டால் ஆமாம், நீங்கள் தான் காரணம். ஏன்னா உங்களுக்கு எது எதெல்லாம் தேவையில்லையோ அதை தான் நீங்கள் முதல் நினைக்கிறீங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட்டு நினைக்க மாட்டுறீங்க. இந்த யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் your wish is my command. அதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. நீங்கள் என்ன கேட்குறீங்க, என்ன வேணும்னு நினைக்கிறீங்க, அது மட்டும்தான் அதுக்கு தெரியும். ஸோ உங்கள் எண்ணங்களை நல்ல உயர்வான எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. உங்கள் ஆசைகள் லட்சியத்தை வந்து சீக்கிரமாக நீங்கள் அடைஞ்சிடலாம்.